ராகுல் காந்திக்கு எப்பவுமே மவுசு இருந்தது கிடையாது. ராகுல் காந்தியினுடைய உண்மை இல்லாம பேசுவது, ராகுல் காந்தி ஒரு கேளிக்கை மன்னர், ராகுல் காந்தி ஏக் பச்சா ஹை, உன்கி பாத் கச்சா ஹை அப்படின்னா ராகுல் காந்தி ஒரு கை குழந்தை. இவர் வந்து பதினஞ்சு வருஷமா எம்பியா இருக்காருங்க. இப்ப இருபதாவது வருஷத்துல அடி எடுத்து வச்சுட்டாருங்க. இவர் கத்துக்கிட்டது என்னங்க, எல்கேஜில இருந்து பாஸ் பண்ணவே இல்லைங்களே ராகுல் காந்தி. பிரியங்கா காந்தி கிளியர் கட்டா இருக்காங்க, இந்திரா காந்தி அம்மா மாதிரியே இருக்காங்க. நேற்று கூட அந்த மலையாள புடவை உடைத்துக் கொண்டு தலையை சீவிக்கொண்டு இந்திரா காந்தி மாதிரியே நடிக்கணுமாக நடித்தார். பிரியங்கா காந்தி எடுத்துக்கொண்டு வாங்க, காங்கிரஸை பாதுகாக்க வேண்டும் எதிர்காலத்தில். இந்திய சுதந்திரமோ இந்திய சட்ட கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவோ பாதுகாக்கணுமோ இல்லையோ, ராகுல் காந்தியை ஒழித்து விட்டு பிரியங்கா காந்தியை வைத்து காங்கிரஸை பாதுகாப்போம் என்ற நிலைக்கு காங்கிரஸ் வந்து விட்டதுங்க விஜய். ராகுல் காந்தி வந்து அதானி, அம்பானி, நரேந்திர மோடிங்கிற ஒரு இருட்டடிப்பு வந்து அதுல கூட அதானி வரணும். இப்போ ஒரு நாளுக்கு ஒரு கர்மாம்பூச்சி போச்சுன்னா அதானி தான் அனுப்புறாரு. பயப்படுறாரு அதானியை பார்த்து. ஏன் தெரியல, அவ்வளவு பயம் இருக்கு. மல்லிகார்ஜுன் கார்கேக்கு வணக்கம் கூட சொல்லலீங்க ராகுல் காந்தி ஜார்க்கண்ட்ல ஹேமந்த சோரன் பதவி ஏற்கும் பொழுது. ஆக மொத்தம் உள்ளே குழப்பம் அதிகமாகிறது.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் ராஜகோபாலன் அவர்கள். வணக்கம் ஜி.
நமஸ்காரம் பா. நமஸ்காரம் விஜய், நமஸ்காரம்.
என்ன ஜி கம்பளிலாம் சுத்தி இருக்கீங்க, என்ன ரொம்ப அங்க சூழ்நிலை எப்படி ஜி இருக்கு?
ரொம்ப ரொம்ப குளிருங்க. என்ன பாருங்க, ஒரு ஷாலு, ஒரு ஸ்வெட்டர், அது உள்ள ஒரு ஸ்வெட்டர், அது உள்ள ஒரு பனியன். குளிருது, நல்ல குளிர். நான் இப்பதான் தொப்பி அவுத்த, நல்லா இருக்காதேன்னுட்டு. ஏன்னா இன்னைக்கு வந்து பன்னெண்டு டிகிரி இங்க காலையில, லைட்ல ஆறு டிகிரி ஆயிடுதுங்க. ரொம்ப குளிருங்க, ரொம்ப குளிருங்க. அங்க பொல்யூஷன் வேற. அரவிந்த் கெஜ்ரிவால் பண்ண வம்பு, அண்டை மாநிலமான பங் பஞ்சாபிலும் ஹரியானாவிலும் ராஜஸ்தானிலும் கரும்பு மற்றும் வெக்கல் நெல் அதெல்லாம் எரிச்சு விட்டுறாங்களா? வீடு முழுக்க சுப்ரீம் கோர்ட் சொல்லி கூட அந்த அரவிந்த் கெஜ்ரிவால் கேட்கல. அவர் ஊழல் தவிர இந்த ஊழல் பொல்யூஷனுக்கு கரப்ஷன் தான் பண்ணாருன்னா பொல்யூஷனையும் பண்ணி விட்டார்.
எந்நாட்டுடைய சிவனே போற்றின்னு ஆரம்பிச்சீங்க, நான் இடையில இதை கேட்டேன், அதுல இருந்து ஆரம்பிச்சுக்கலாம்.
ஆமா, நான் எப்பொழுதுமே ஒன்னே ஒண்ணு, நம்ம பேட்டி ஆரம்பிக்கும் போது முதல்ல தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று சொல்லுவதை தவிர, தமிழகம் என்பது ஒரு ஆன்மீக பூமி, முதியவர்களை நினைத்து முதியவர்களை மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு பூமி. தமிழகம் இன்று பார்த்தால் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கோவில்கள் இருக்கின்றன. அதையும் தவிர நான் சிறு வயதில் ஓசூர் என்று வந்தவாசி மருதாடு பக்கத்தில் இருந்தது. அங்கு இருக்கக்கூடிய ஒரு கிராம தேவதை ஆதிபராசக்தி அம்மன் என்று சிறு தேவதை இருக்கும். அவங்கெல்லாம் உடுக்கு அடிப்பாங்க, உடுக்கு அடிச்சு பாடுவாங்க, நல்லா பண்ணு. அந்த மாதிரிலாம் ஆண்டவனையும் கிராம தேவதையும் புகழ் பெற்றது பாராட்டத்தக்கது தமிழகம். ஆக அந்த ஆன்ம பூமிக்கு தலை வணங்கி நாம் இருவரும் பேச ஆரம்பிக்கலாம்.
நீங்க சொல்ற மாதிரி ஜோராவே ஆரம்பிச்சிடலாம் ஜி. முதல் கேள்வி வந்து பாத்தீங்கன்னா ஜி, காங்கிரஸ் கட்சியில ராகுல் காந்திக்கான இடம் வந்து இல்லாம போயிடுச்சு, அதற்கான இடத்தை வந்து நிரப்புகிறார் பிரியங்கா காந்தி அப்படின்னு சொல்றாங்க. வயநாட்டுல அவங்க வெற்றி பெற்ற பிறகு காங்கிரஸ்ல அவரோட உயரம் என்பது கூடியிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மவுஸ் வந்து பிரியங்கா காந்திக்கு மாறிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அங்க எப்படி ஜி இருக்கு?
பேசவே மாட்டேன். நீங்க ராகுல் காந்தின்னு ஆரம்பிச்சா பேச மாட்டேன்.
அதனால தான் ஜி பிரியங்கா காந்திக்கு வந்துட்டேன் நான்.
அச்சா, ஓ அப்ப சரி, அப்ப சரி, அப்ப சரி, அப்ப மன்னிக்கணும், மன்னிக்கணும். பிரியங்கா காந்தி. இப்ப நீங்க கேள்வி இன்னொருத்தன் சொல்லுங்க. என்ன நீங்க சொல்ற கேள்வி நான் சால் இந்த ராகுல் மேலே என் காதை அடைச்சிருந்துங்க சின்ன விஜய்.
அதான் ஜி, அதனாலதான் அதுல இருந்து அப்படியே மாறணுன்றதுனால தான் ஜி ராகுலோட இடம்ன்றது குறைஞ்சிருச்சு. இப்போ ராகுலுக்கு காங்கிரஸ்ல மவுஸ் கிடையாது, மரியாதை கிடையாது. ஏன் அப்படின்னா பிரியங்கா காந்தி வந்துட்டாங்க. அவங்க வந்து வயநாட்டுல வந்து கிடைத்த வெற்றி என்பது ராகுலுக்கு இதுவரை கிடைக்காத வெற்றி. அதனால ராகுலுக்கான மவுஸ் குறைஞ்சி இப்போ பிரியங்கா காந்திக்கான மவுஸும் காங்கிரஸ்ல அவங்களோட பவரும் கூடி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அங்க எப்படி இருக்கு? பிரியங்கா காந்தி வந்து முன்னிறுத்தப்படுகிறார்களா? ராகுலுக்கான மரியாதை குறைந்து விட்டதா? மவுஸ் குறைஞ்சிருச்சா?
Narathar Tamil Media நேயர்களுக்கும் விஜய் சின்னசாமி நேயர்களுக்கும் ஒரு ரகசியத்தை சொல்ல வேண்டும் என்றால், ராகுல் காந்திக்கு எப்பவுமே மவுஸ் இருந்தது கிடையாது. அவர் மவுஸ் இருந்திருந்தாரு நரேந்திர மோடி பிரைம் மினிஸ்டர் ஆயிருக்க முடியாதுங்க விஜய். அவருடைய ஒரு ஒரு பல பலவீனம் ராகுல் காந்தியினுடைய உண்மை இல்லாம பேசுவது. ராகுல் காந்தி ஒரு கேளிக்கை மன்னர். ராகுல் காந்தி ஒரு உண்மைக்கு நான் பொய் பேசுறாரு டுபாக்கூர்னு சொன்னா என் மேல கேஸ் போடுவாங்க. ஆனா உண்மைக்கு புறம்பாக பேச மாட்டார். அதான் உண்மைக்கே பேச மாட்டார், உண்மைக்கு பொய்யே பேசுவார். இரண்டாவதாக, ராகுல் காந்திக்கு கண்டிப்பாக மவுசு குறைந்து விட்டது. அது நேற்று இருபத்தி எட்டாம் தேதி வியாழக்கிழமை நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் காலை ஏழரை மணிக்கு மம்தா பானர்ஜி சரத்பவாரிடம் பேசிய பொழுது தெரிந்தது. அந்த தொலைபேசியினுடைய சாராம்சத்தை பெங்காலியில் இருக்கக்கூடிய அமிர்த பிரசார் பத்திரிகா என்று சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகையில் எழுதியிருக்கிறார்கள். அந்த எழுதியவர் சுதீப் பந்தோபாத்யாய் என்று சொல்லக்கூடிய பத்திரிகை நிருபர் எனக்கு மிக மிக நெருக்கமானவர். அவர் சொன்னார், ராகுல் காந்தி எக் பச்சா ஹை, உன்கி பாத் கச்சா ஹை அப்படின்னு ராகுல் காந்தி ஒரு கை குழந்தை, அவர் பேசுவதெல்லாம் வாய் துடுக்கான் பேசுகிறார் என்று சரத்பவாரிடம் பேசி, ராகுல் காந்தியுடைய பேச்சினால் தான் காங்கிரஸ் அழிந்தது, அவருடன் நான் தொடர்ந்து இருக்க வேண்டுமா, இந்தி கூட்டணியை உடைக்க வேண்டாமா என்றெல்லாம் பேசியிருக்கிறார்கள். ஆக மொத்தம் ராகுல் காந்தியுடைய மவுசு இரண்டாயிரத்தி பதினாலு அன்று குறைந்ததை தவிர இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீண்டும் குறைந்து விட்டது. ஒண்ணு வச்சுங்க விஜய், முதல்ல L K G, U K G, first standard, fifth standard, tenth standard exam, board எக்ஸாம்லாம் போகுது.
இவர் வந்து பதினஞ்சு வருஷமா எம்பியா இருக்காருங்க. இப்ப இருபதாவது வருஷத்துல அடி எடுத்து வச்சுட்டாருங்க. இவர் கத்துக்கிட்டது என்னங்க, எல்கேஜில இருந்து பாஸ் பண்ணவே இல்லைங்களே ராகுல் காந்தி. ஸோ ஆக மொத்தம் பிரியங்கா காந்தி வந்ததுனால ஏற்கனவே இந்த காந்தி குடும்பம் மூன்று பேர், சோனியா, ராகுல், பிரியங்கா, முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு பர்சன்ட் ஒரு பர்சன்டேஜ்ல வச்சிருந்தாங்க. இப்ப பாருங்க, அரசியல் ரீதியாக பார்க்க போனால் ராகுல் காந்தி சைட்லைன் பண்ண விட்டார்கள். பிரியங்கா காந்தி முதல் சென்டர் ஸ்டேஜில் வந்துட்டாங்க. தங்களுக்கு நான் ஓரிரு போட்டோவை அனுப்பித்திருந்தேன் காலையில். அந்த போட்டோவை நாரதர் மீடியா நேயர்களுக்கு போட்டு காண்பிக்க வேண்டும். காரணம் என்ன என்று கேட்டால் விஜய், இந்த சோனியா காந்தியினுடைய குடும்பம், சோனியா காந்தி அரசியலில் இருந்து ஓய்வு பெறும் வரை ராகுல் காந்தியை வைத்துக் கொண்டு அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைத்தார். பிரியங்கா காந்தி எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சாங்க. காரணம், பிரியங்கா காந்திக்கு இருக்கக்கூடிய குடும்ப சூழ்நிலை, அவருடைய கணவன், அவருடைய பேர்கள், இதையெல்லாம் நாம் அதிகமாக சொல்லக்கூடாது. அது தனிப்பட்ட முறையில் இருப்பதனால் அது பற்றி விவாதிப்பது நாகரிகமாகாது. ஆனால் ராகுல் காந்திக்கு அது மாதிரி குடும்பமே கிடையாது. நாலு குடும்பம் மூணு குடும்பம் எல்லாருமே உங்க குடும்பம் தான் சொல்றாரு அவரு. ஆனா கல்யாணம் எப்ப பண்ணிக்க போறாரு கேட்ட மாட்டேன் சொல்ற. இதெல்லாம் வச்சு பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி ஒரு confused person. Priyanka Gandhi clear கட்டா இருக்காங்க. இந்திரா காந்தி அம்மா மாதிரியே இருக்காங்க. நேற்று கூட அந்த மலையாள புடவை உடைத்து கொண்டு தலையை சீவிக்கொண்டு இந்திரா காந்தி மாதிரியே நடிக்கணுமாக நடித்தார். ஆக மொத்தம் பிரியங்கா காந்தி மவுசு கண்டிப்பாக கூறுகிறது காங்கிரஸில். காங்கிரஸ் ஒர்க்கிங் கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாம் பிரியங்கா காந்தி லே ஆவ், காங்கிரஸ் பச்சாவ், அதாவது பிரியங்கா காந்தி எடுத்துக்கொண்டு வாங்க, காங்கிரஸை பாதுகாக்க வேண்டும் எதிர்காலத்தில். இந்திய சுதந்திரமோ இந்திய சட்ட கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவோ பாதுகாக்கணுமோ இல்லையோ, ராகுல் காந்தியை ஒழித்து விட்டு பிரியங்கா காந்தியை வைத்து காங்கிரஸை பாதுகாப்போம் என்ற நிலைக்கு காங்கிரஸ் வந்து விட்டதுங்க விஜய் டெல்லியில்.
இந்த கேள்வியும் வந்து ராகுல் காந்தி பற்றியதுதான். நீங்க வந்து தயவு செஞ்சு காதை வந்து ஆஃப் செய்யாம நீங்களும் வந்து ஆன்லயே வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா ராகுல் காந்தி சொல்கிறார், நாடாளுமன்றத்துல ஏழைகள், நாட்டில் உள்ள ஏழைகள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், தலித்துகள், அது மாதிரி பேசும்போது, அவைகளை குறித்து பேசும்போது, அவர்கள் குறித்து பேசும்போது மைக்கு வந்து ஆஃப் செய்யப்படுகிறது, அணைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லி இருக்கிறார். இந்த மாதிரி இல்லாம நடக்கும் அங்க நாடாளுமன்றத்துல. இவர் சொல்றதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுவும் போய் தாங்க. சில சமயத்தில் இப்ப நாம் இருவரும் பேச தமிழகத்தில் மின்வெட்டு அதிகம், டெல்லியில் மின்வெட்டு கிடையாது. அவர் ஏதாவது போச்சுன்னா அதானி தான் கட் பண்றாருங்கிறார். அது தனிப்பட்ட முறையில் நடந்தது, நாடாளுமன்றத்தில் அந்த மாதிரி செய்யவே இல்லை. தனிப்பட்ட கூட்டத்தில் அப்பொழுது ஆர்கனைஸ் அதை ஏற்பாடு செய்திருந்த அந்த காங்கிரஸ் தலைவர்கள் மீது கோபப்பட்டார் ராகுல் காந்தி, ஏன் இப்படி போகிறது என்று. அது ஒரு அபசகனமாகத்தான் பலர் பார்க்கிறார்களே தவிர, அதிலும் ராகுல் காந்தி வந்து அதானி, அம்பானி, நரேந்திர மோடிங்கிற ஒரு இருட்டடிப்பு வந்துன்னா அதுல கூட அதானி வரணும். இப்போ ஒரு நாளுக்கு ஒரு கர்மாம்பூச்சி போச்சுன்னா அதானி தான் அனுப்புறாருங்கிற பயப்படுறாரு அதானியை பார்த்து. ஏன் தெரியல, அவ்வளவு பயம் இருக்கிறது. ஸோ ஆக மொத்தம் ராகுல் காந்தி இனி ஒன் இந்த பாருங்க, நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கச்சு நீங்க பிரியங்கா காந்தி பத்தி சொன்னீங்க. சோனியா காந்தி நல்ல ஐடியா கொண்டு வந்தாங்க. டக்குன்னு மல்லிகார்ஜுன் கார்கே எலெக்ட் பண்ணிட்டு ராகுல் காந்தி சைட்லைன் பண்ணாங்க. இப்ப பாருங்க, பிரியங்கா காந்தி கொண்டுட்டப்ப மல்லிகார்ஜுன் கார்கே சைட்லைன் பண்ணிட்டாங்க. மல்லிகார்ஜுன் கார்கேக்கு வணக்கம் கூட சொல்லலைங்க ராகுல் காந்தி ஜார்க்கண்ட்ல ஹேமந்த சோரன் பதவி ஏற்கும் பொழுது. ஆக மொத்தம் உள்ளே குழப்பம் அதிகமாகிறது. ஒரு தலித் தலைவரை, எண்பத்தி நாலு வயது குடுகுடு கிழவரை ஓட விடுறாங்க. அவரால் நடக்க முடியல. அவரை போய் சாம்பேட்டோட சவுத் ஆப்பிரிக்கா மாதிரி இருக்க நீ அப்படி சொல்றாரு. அதெல்லாம் வச்சு பாத்தீங்கன்னா காங்கிரஸ் இனிமேல் மரணம் அடைந்து விட்டது என்று தான் சொல்ல முடியும். பிரியங்கா காந்தியினால் அதை கூட நிறுத்தி வைக்க முடியாது. வட இந்தியாவில் இருக்கக்கூடிய சூழ்நிலை அவ்வளவு அவலமான நிலைமையில் இருக்கிறது. காங்கிரஸ் பாருங்க, எண்பத்தி ஒன்பது எலெக்ஷன் நடந்திருக்குங்க இது வரைக்கும் இந்தியாவில. இரண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு எந்த காங்கிரஸ் கட்சி மிக மிக ஆவலுடன் ஆசையுடன் இருந்ததோ அந்த காங்கிரஸ் கட்சி எண்பத்தி ஒன்பது இடத்திற்கு தள்ளப்பட்டு விட்டது. இன்னும் ஒரு வருடத்தில் அது நூறு ஆகிவிடும். ஆக மொத்தம் செஞ்சுரி போட்டது ராகுல் காந்தி, சோனியா காந்தி, பிரியங்கா காந்தியினுடைய தலைமைக்கு தான். அதனால எல்லா தலைவரும் விட்டு போறாங்க. பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடியை வந்து மகாராஷ்டிரா வெற்றி விழா கூட்டத்தில் பேசும்பொழுது சில தலைவர்கள் என்னுடன் தொடர்பில் இருக்கிறார்கள் என்று வேற ஒரு கோடி காமிச்சு விட்டாரு. காங்கிரஸில் அர்பன் நக்சலும் முஸ்லிம்கள் அதிகமாகிவிட்டதனால் காங்கிரஸ் ஒரு முஸ்லீம் கட்சி ஆகிவிட்டது என்று புகார் சொன்னதனால் இரண்டு சிடபிள்யூசி மெம்பர்ஸ் காங்கிரஸ் சில உயர் தலைவர்கள் டெல்லி எலெக்ஷன் மார்ச் மாதம் நடக்க போகுதுங்க இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல. அதுக்கு முன்னாடி காங்கிரஸ்ல இருந்து பிஜேபியில சேர்ந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்று தான் பல தகவல்கள் கிடைக்கின்றன. விஜய்,
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை, நீங்க இருக்கிற இடம் குளிரா இருந்தாலும் பதில் என்பது சரவடியாகவும் ரொம்ப சூடாகவுமே இருந்ததுன்னு சொல்லலாம். உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி கொடுத்ததற்கு, நாரதர் மீடியாவுடன் பல தகவல்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
தென்னாடுடைய சிவனே போற்றி, ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லி Narathar Media வாழ்க, விஜய் சின்னசாமி வாழ்க என்று சொல்லி விடைபெறுகிறேன். அடுத்த வீடியோவில் பல ருசிகர தகவலை நான் தயாராக இருக்கிறேன் தர.